மனம் விட்டு பேச, உணர்வுகளை பகிர, உங்கள் அடையாளம் கேட்காத, உரையாடல்கள் பதிவு செய்யப்படாத தற்கொலை தடுப்பு இலவச சேவை நேசம். அழைத்திடுங்கள் 0424 222 0022. நேசம், வாழ்வதற்கோர் அழைப்பு.
பிரச்சனை எதுவும் இல்லைன்னா கூட மனசு சில நேரம் ப்ராப்ளமில் இருக்க மாதிரியே இருக்கே, ஏன் அப்படி என்பது கேள்வி. பிரச்சனைகள் இல்லாத போதும் மனம் ஒரு அழுத்தத்தோடும் ஏதோ எதை பற்றியோ சிந்தித்து கொண்டிருப்பது பெரும்பாலும் நபர்களுக்கு உண்மையான ஒரு விஷயம். இது ஏனென்றால் நாம் நம் வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் சிக்கல்களை, சவால்களை, சூழல்களை சிந்தித்து எதிர்கொள்ளாமல் இருப்பது தான். இப்போ நமக்கு இன்றைக்கி நம்ம பணி நிமித்தமாக வெளியே போகிறோம், நாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கும்போது அது ஒரு சவால். முதலில் இந்த சவாலை நான் ஏற்க வேண்டுமா, இந்த சவாலை சமாளிப்பது என்னுடைய குறிக்கோள்களுக்கு தேவையான்னு பார்க்கணும். அடுத்தது இந்த சவாலை சமாளிக்கும் திறன் என்னிடம் உள்ளதா அல்லது உதவி கேட்கணுமான்னு பார்க்கணும். அப்படியே இருந்தாலும் இந்த சவாலை சமாளிக்க நான் எவ்வளவு நேரம் அல்லது எவ்வளவு உழைப்பு அல்லது எவ்வளவு பணம் என்னால் செலவு செய்ய முடியும் என்பதை நான் முன்கூட்டியே தீர்மானிக்கணும். உங்களிடம் இந்த சவாலை நீங்கள் ஏற்றுத்தான் ஆகணும், அதற்கான திறன் இருக்குது, அதுக்கு இவ்வளோ உழைப்பு கொடுக்கலான்னு முடிவு பண்ணுறீங்க. அதை முடிக்கும் போது அந்த சவால் முடிந்து விட்டதா, முடிந்து விட்டதற்கான குறியீடு என்ன, எந்த நிலையில் ஓகே இந்த சவாலை நாம் சமாளித்து விட்டோம் என்று நாம் ஏற்றுக்கொள்வோம் என்பதை நாம் முன்கூட்டியே தீர்மானிக்கணும். இல்லைன்னா ஒரு சவாலை ஒரு சின்ன பிரச்சனைக்காக நாம் தொடர்ந்து வேலை செய்கிற மாதிரி ஆயிரும். அந்த பிரச்சனை அப்போதைக்கு தீர்ந்து விட்டதானால் அது முடிந்தது என்று நம் மனசுக்கு நம்ம சொல்லணும். ஏன்னா முடிஞ்சிருச்சு, இந்த பிரச்சனை ஓவர் அப்படின்னு நம்ம மனதுக்கு நம்ம சொல்லாவிட்டால் மனது தொடர்ந்து அந்த சிந்தனை, அந்த பிரச்சனை சார்ந்து சிந்தித்து கொண்டே இருக்கும். இப்படி பல வருடங்களாக பல பிரச்சனைகளை நாம் முடிந்து விட்டதுன்னு கணக்கு கட்டாமல் வச்சிருக்கிறதுனால அவைகள் அனைத்தும் மனக்கொக்கிகளாக மாறிவிடுகின்றன. ஓப்பன் லூப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு பன்னெடுங்காலமுக்கிறதுக்கு அப்புறமும் அதை பற்றி நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருப்போம். அது கடந்து போய் பல வருடங்கள் கூட ஆகி இருக்கலாம். அதனால இந்த மனக்கொக்கிகள், இந்த கவலைகள் பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லாமல் இருக்கிறதுனால இந்த கொக்கிகள் என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய முன்னேற்றத்தை, நம் மன வளர்ச்சியை பாதித்து கொண்டு எப்போதும் பிரச்சனை இருக்கிற மாதிரி ஒரு மாயையை நம்ம மனசுக்குள்ளே உருவாக்கிட்டு இருக்கு. அதனால் ஒரு சவாலை சந்திக்கும் போது தேவையா, செய்ய முடியுமா, செய்ய முடியாதா, செய்து விட்டோமா, செய்து முடிக்கவில்லையா, செய்து முடித்து விட்டால் அடுத்தது என்ன என்று அதை முடிந்து விட்டது என்று கணக்கிட்டு நம் மனதில் அதற்கான சிந்தனைகளை நிறுத்தி கொள்ள வேண்டும்.